அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு தான் வந்திருக்கேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எஸ்எஸ் மியூசிக் வந்து நம்ம விஜய் காவேரி இப்போ போயிருந்தாங்க இல்லையா, அந்த ஒயிட்டு ஃபேன் செட்டை போட்டிருந்தார் இல்லையா, அந்த இடத்துல வந்து ப்ரப்போஸ் பண்ணார், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த ஒரு பிடிஎஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஆல்ரெடி அதுக்கு போன டைம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அது வந்து அழகாக இருந்தது ஃபஸ்ட் டைம் போனப்போ வந்து. இந்த டைம் அதை விட சூப்பராக வந்து நல்லா இருந்தது. அந்த பிடிஎஸ் வந்து அந்த எடிட்டர் வந்து அழகாக வந்து சூப்பரான விஷயத்தெல்லாம் எடுத்து எடுத்து எடிட் பண்ணியிருக்காரு. எடிட் பண்ணி அதை நமக்காக ஃபேன்ஸுக்காக கொடுத்துட்ருக்காரு. அதை பார்க்கும்போது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. விஜய் வந்து அழகாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த அழகான ஒரு தருணத்தை வந்து அவர் வந்து நமக்காக கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் அதில் நடந்தது, அவ்வளோ விஷயங்கள் நடந்தது. அதில் ஒரு சில விஷயங்கள் சூப்பரான விஷயங்கள்லாம் எடுத்து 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 அவங்க வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி சனி ஞாயிறில் லீவில் அந்த மாதிரி போடுறத பார்க்கும்போது நான் யார்ரா நீங்கள், யார் சாமி நீங்கன்ற மாதிரி கேட்கணும்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த வீக்கா அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராஜெக்டை வந்து அவ்வளோ லைக் பண்ணி அவர் வந்து பண்ணியிருக்காரு போல இருக்குது.